ஸோ திருக்குறளோட பார்ட் 1 ஸ்டார்ட் பண்ணும்போது திருக்குறள்னா என்ன, திருக்குறளோட நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு எல்லாமே வந்து பார்த்துட்டு நம்ம பார்ட் 2ல அன்பு அதிகாரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ லாஸ்ட்டாக நம்ம என்ன அதிகாரம் பார்த்தோம்னு பார்த்தீங்கன்னா ஊக்கம் உடைமை. ஸோ ஊக்கம் உடைமையோட 10 குறளும் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம லாஸ்ட் வீடியோவில் பார்த்தோம். அதாவது பார்ட் 21 வீடியோவில் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன அதிகாரம் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஈகை. Hi guys, welcome back to my channel Super Smart. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பொது தமிழோட கிளாஸ் 57 தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 57th கிளாஸில் நம்ம திருக்குறளோட பார்ட் 22 பார்க்க போகிறோம். ஆல்ரெடி 21 பார்ட்ஸ் வந்து திருக்குறளுக்கு மட்டும் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பார்த்துருக்கோம். இன்னும் 4 பார்ட் வீடியோ வந்து உங்களுக்கு வரும். ஸோ இந்த 22nd பார்ட்டில் நம்ம என்ன அதிகாரம் அண்ட் எதோட விளக்கம் பார்க்க போகிறோன்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். திருக்குறளோட மற்ற எல்லா வீடியோஸும் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் உங்களுக்கு இதோட பிளேலிஸ்ட் வந்து மேலே ஐ பட்டன்லையும் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேருந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது பார்ட் 22ல் என்ன பார்க்குறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ ஈகை அப்படின்ற அதிகாரம் வந்து 23வது அதிகாரமாக இருக்குது. அது அறத்து பார்ல இருக்குது. அதோட இயல் வந்து இல்லற வியலாக வந்துட்டு இருக்கு. ஸோ முதல் குறள், வறியார்கொன்று ஈவதே ஈகை மற்றெல்லாம் குறி எய்தீர்ப்பை நீர துடைத்து. அதாவது இல்லாதவங்களுக்கு ஒரு பொருளை கொடுப்பது தான் வந்து ஈகை அப்படின்னு சொல்றாங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கறதுல வந்து ஒரு பயனை எதிர்பார்த்து தான் நம்ம வந்து கொடுக்கறவங்களா காணப்படுமே தவிர்த்து இல்லாதவங்களுக்கு நம்ம ஒரு பொருளை கொடுத்தோம் தான் அதுக்கு பேரு தான் வந்து ஈகை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து ரெண்டாவது குறள், நல்லாறு எனினும் கொளல் தீது மேலுலகம் இல்லெனினும் ஈதலே நன்று. ஸோ ஒரு பிறரிடத்துல வந்து ஒரு நல்ல வழியில ஒரு பொருளை பெற்றாலும் அதுல எந்த விதமான பெருமையும் கிடையாது, அது வந்து சிறுமையாக தான் இருக்கும். ஸோ கொடை வழங்குறனால அதாவது மேலுலகமான அந்த ஹெவனுக்கு வந்து கிட்டி சேர போறது கிடையாது. அப்படி இருந்தாலும் பிறருக்கு கொடுத்து வாழ்றது தான் வந்துட்டு சிறந்த வாழ்க்கையாக இருக்கும் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. அடுத்து மூன்றாவது குறள், இளன் என்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணேயுல. ஸோ நம்மளோட வறுமையான துன்பத்தை வந்து மற்றவங்களுக்கு காட்டாம பிறருக்கு கொடுக்கிறவங்களா காணப்படுறவங்கள தான் உயர்ந்த குடி பிறப்புடையவரோட பண்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம கஷ்டப்பட்டாலும் மற்றவங்களுக்கு வந்து அதை விட கஷ்டப்படுற ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து உதவுறவங்கள தான் வந்துட்டு நல்ல பண்பு உடையவங்களா வந்துட்டு இந்த குறள்ல வந்து கருதுறாங்க. அடுத்து நான்காவது குறள், இன்னாது இரக்கப்படுதல் இரத்தவர் இன்முகம் காணும் அளவு. ஸோ நம்ம கிட்ட வந்து கொடுக்கிற பண்பு உள்ளவங்களா நம்ம காணப்படும் போது நம்ம கிட்ட வந்து நாடி வரவங்களோட முகத்துல வந்து ஒரு புன்னகையை வந்து காணுகிற வரையில அவங்களுக்காக வந்து நம்ம இரக்கம் படுகிறவங்களா காணப்படுவோம். ஸோ அப்படி படுறதே வந்துட்டு ஒரு மாதிரி ஒரு துன்பமாக தான் வந்துட்டு இருக்கும். ஸோ அவங்க அவங்களோட முகத்துல புன்னகை பார்க்குற வரைக்குமே நமக்கு வந்து ஒரு துன்பமாக தான் இருக்கும் அப்படின்னு அந்த குறள்ல சொல்றாங்க. அடுத்து ஐந்தாவது குறள், ஆற்றுவார் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலின் பிற. அதாவது ஃபாஸ்டிங் இருப்பாங்களே, நோன்பு இருக்கிறவங்க வந்து பசியை வந்து பொறுத்து கொண்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நோன்பை வந்து கடைபிடிப்பாங்க. பட் அதை விட பசியா இருக்கிற ஒருத்தருக்கு வந்து உணவு அளிப்பது தான் வந்து சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நோன்பு இருக்கிறத விட ஒருத்தவங்களுக்கு வந்து அவங்களால சாப்பிடவே முடியாத ஒரு நிலைமையில காணப்படுறாங்கன்னா அவங்களோட பசியை வந்து போக்குறது தான் சிறந்த பண்பாக இருக்கும் அப்படின்னு அதுல சொல்லியிருக்காங்க.
ஸோ ஒரு நிமிஷம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் சொல்லிடுறேன். உங்களுக்கு நான் இப்போ டீச் பண்ணிட்டு இருக்கேன் இந்த PDF file வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுலேருந்து நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதோட காஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 ருபீஸ் வந்து வரும். ஸோ உங்களுக்கு இதில் மொத்தமாக திருக்குறள்னா என்ன அண்ட் மொத்தம் 25 அதிகாரத்தோட விளக்கம் எல்லாமே சேர்ந்து அந்த ஃபைலில் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இப்போ வீடியோ பார்க்க கண்டினியூ பண்ணலாம்.
அடுத்து ஆறாவது குறள், அற்றார் அளிப்பசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வை புலி. அதாவது இல்லாதவங்களுக்கு கூட கடும் பசியை வந்து தீர்க்கிறோம் அப்படின்றவன் தான் என்ன பண்றாங்கன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு பொருளை வந்து பிற்காலத்துல உதவுமாறு சேர்த்து வைக்கிறவங்களா வந்து காணப்படுறாங்க. மற்றபடி பொருளை பொருளாவே வச்சுட்டு இருக்கவங்கள சேர்த்து வைக்கிறவங்கன்னு கன்சிடர் பண்ணாம இல்லாதவங்களுக்கு உதவி செய்யறவங்க தான் அவங்க பொருளை வந்து சேர்த்து வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்போ இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது பிற்காலத்துல ஆப்வியஸ்லி நம்ம கஷ்டப்படும் போது உதவி செய்ய நிறைய பேர் வந்து வருவாங்க. அதை தான் வந்து அவங்க இந்த மீனிங்ல வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஏழாவது குறள், பாத்தூன் மறியவனை பசி என்னும் தீப்பினி தீண்டல் அரிது. ஸோ நம்ம கிட்ட இருக்கிற உணவை வந்து மற்றவங்க கிட்ட பகிர்ந்து உண்ணுகிற பழக்கம் உடையவனை வந்து பசி அப்படின்னு கூறப்படுகிற தீய நோய் வந்து அணுகவே அணுகாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து எட்டாவது குறள், ஈத்துவக்கும் இன்பம் அறியார்கோல் தாமுடைமை வைத்திலக்கும் வன்கணவர். ஸோ நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வந்து மற்றவங்க கிட்ட கொடுக்காம சேர்த்து வச்சு பின்னாடி இழந்து போறவங்கள எப்படி சொல்றாங்கன்னா பிறரோட முகத்துல வந்து கொடுத்து அவங்களோட மகிழ்ச்சியை வந்து அறியாமலே இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறனால அவங்க முகத்துல இருக்கிற சந்தோஷத்தை வந்து அவங்க கடைசி வரைக்கும் அவங்களால வந்து அதை அறிஞ்சிக்கவே முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஒன்பதாவது குறள், இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமியர் உணல். ஸோ பொருளை வந்து பெருக்கிறதுக்காக எண்ணி யாருக்கும் தராம தானே தனித்து உண்பது வந்து பிற இடத்துல கை ஏந்துவதை விட கொடுமையானது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்து 10வது குறள், சாதலின் இன்னாததில்லை இனிததும் ஈதல் இறையாங்கடை. ஸோ இருக்கிறதுலே ரொம்ப துன்பமான ஒன்று எதுன்னு பார்த்தீங்கன்னா இறந்து போகிறது. ஆனால் ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து ஒரு பொருள் கேட்டு அந்த பொருளை வந்து அவங்களுக்கு கொடுக்க முடியாத நிலையில வந்து நம்ம இருக்கிறது வந்து இறந்து போறதை விட ரொம்ப கொடுமையானது. அதுக்கு வந்து சாகுறதே வந்துட்டு இனிமையா இருக்கும் அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. ஸோ இது கம்ப்ளீட்டா வந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம கொடுத்து உதவுறது, அதான் வந்து ஈகை. மற்றவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுத்து அவங்க ஹாப்பினஸை வந்து நம்ம பார்க்குற காரியத்தை தான் வந்து இந்த கம்ப்ளீட் அதிகாரத்தில் வந்து நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ ஈகை வரைக்கும் பார்த்தாச்சு. இன்னும் உங்களுக்கு வந்து தெரிந்து செயல் வகை, இன்னா செய்யாமை, கூடா நட்பு, உளவு அப்படின்ற 4 அதிகாரம் இருக்கு. ஸோ அடுத்த பார்ட்ல நம்ம இந்த அதிகாரம் பற்றி பார்க்கலாம். ஸோ தெரிந்து செயல் வகை அப்படின்ற அதிகாரத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ நீங்கள் அந்த அதிகாரத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அடுத்த பார்ட்டை பார்க்க கண்டினியூ பண்ணுங்க.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ கிளாஸஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். அண்ட் என்னை ஃபேஸ்புக், இன்ஸ்டா அண்ட் டெலிகிராம்லேயும் ஃபாலோ பண்ணலாம். எல்லாத்தோட யூசர் நேமும் supersmart2k19. And அது மட்டும் இல்லாமல் mail ID and WhatsApp details கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா இதில் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். வெப்சைட்லேருந்து நீங்கள் மெட்டீரியல்ஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.